கர்த்தருடைய சத்தம் இந்த வீடியோ மூலமாய் உங்களை பார்ப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மளை கடந்த 31 நாள் நம்மளை கண்ணின்மணி போல பாதுகாத்து வந்தார். இந்த புதிய மாதம் ஆகஸ்ட் மாதத்துல ஒரு வாக்குத்தத்தத்தோட நாம் இந்த மாதத்தை தொடங்குவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராக. நீதிமொழிகள் 29ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் இப்படியா சொல்கிறது, கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். அன்பு தெய்வ பிள்ளைகளே, தாவீதுடைய வாழ்க்கையில பாத்தீங்க அப்படின்னா எல்லாரும் ஒதுக்கப்பட்டு தனிமையா நின்றாங்க. ஆனா அவன் நம்பிக்கையெல்லாம் என்னன்னு தெரியுங்களா? அவன் வனாந்தரத்துல இருந்தாலும் கர்த்தரை நம்பிக்கொண்டுதான். இன்னைக்கு நம்புகிற உங்க வாழ்க்கைய கர்த்தர் நிச்சயமாய் உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவரை நம்புகிற மனுஷனுடைய வாழ்க்கையில ஒரு நாள் வெக்கப்பட்டு போக விட மாட்டாருங்க. நீங்க வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, படிக்கிற இடமா இருந்தாலும் சரி, நீங்க அவரை மாத்திரம் நம்பிருங்க, அவரை சார்ந்துருங்க. அவர் உங்களோடு கூட இருந்த பெரிய காரியங்களை செய்வார். God bless you. Have a nice month. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. Praise God. நல்ல தகப்பனே, இந்த மாதம் அன்றைய எங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க. இந்த மாதம் முழுவதும் உங்களை நம்பி இருக்க உதவி செய்யுங்க. உங்க பிரசனம், உங்களுடைய கிருபை பிள்ளைகளை பாதுகாத்து வழி நடத்தட்டும். இது வரைக்கும் நடத்தின காய் சோத்திரம் தொடர்ந்து பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. Praise the Lord. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார்.